கோவையில் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு ஆதரவு பெற்ற பின்டெக் ஹேக்கத்தான் நடைபெறுகிறது பிஎன் கே ஹப் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு உடன் இணைந்து பின்டெக் ஹேக்கத்தான் நடத்த உள்ளது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் லட்சியமான பின்டெக் ஹேக்கத்தான் கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் கல்லூரியில் உயிரி தொழில்நுட்ப சிறப்பு மையத்தில் நடைபெறுகிறது இது மாநிலம் முழுவதும் நிதி கண்டுபிடிப்பு மற்றும் உள்ளடக்கத்தை வளர்ப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்கதை எடுத்துரைக்கும் வண்ணம் நடைபெற உள்ளது இந்த நிகழ்வு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது இதில் டாக்டர் ஜினு பாலா ஜெயக்குமார் திருமதி காயத்ரி மற்றும் ராஜசேகர் ஆகியோர் பிஎன் கே ஹப் நிறுவனர்கள் அபிலாஷ் சந்திரன் மற்றும் நிம்மி ஜான் சசிகுமார் தீபிகா நாகராஜ் மற்றும் ஹேக்கத்தானுக்கு தலைமை வகித்தனர் பவித்ரா தேவி மற்றும் வசந்த் கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர் பிஎன் கே ஹப்பின் நிதி தொழில்நுட்ப ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவர்கள் ஆரம்ப கட்ட நிறுவனர்கள் நிதி தொழில்நுட்ப ஆர்வலர்கள் மற்றும் இளம் டெவலப்பர்கள் உட்பட பல பிரிவுகளில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோரை ஊக்குவிக்கவும் வழிகாட்டவும் அதிகாரம் அளிக்கவும் வடிவமைக்கப்பட்டது இந்த முயற்சி பங்கேற்பாளர்களுக்கு தொழில் துறை வழிகாட்டுதல் அதிநவீன உள்கட்டமைப்பு மற்றும் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள தொடக்க ஆதரவு தொகுப்பு மூலம் நிஜ உலக நிதி சவால்களை தீர்க்க ஒரு சிறந்த தளத்தை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஃபின்டெக் கண்டுபிடிப்பு தளத்தில் தங்கள் பங்கு பெற ஆர்வமுள்ள பங்கேற்பாளர்கள் ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி எஃப்ஹெச் என்ற அதிகாரப்பூர்வ பதிவு போர்ட்டல் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் என்னோட பேர் அபிலாஷ் நான் வந்து பேங்க் ஆஃப் லிமிடெட் கம்பெனியோட ஃபவுண்ட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மூலமாக நாங்கள் பார்க்கறேன் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து ஃபினான்ஷியலி பேக்கப் இருக்குவாங்க இல்லாட்டி ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க பட் என்ன பண்ணோம்னு தெரியாது பெரிய ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ அவங்களுக்கு பேங்கிங் செக்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆண்டர் பண்ணாக மாறணும்னா எங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம் ஸோ இதில் என்னன்னா மோஸ்ட்லி எல்லாருமே பார்க்குறது வந்து ஒரு ஃபினான்ஷியல் பெரிய ஒரு அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் எதாவது ஸ்டார்ட் பண்ண முடியும் பேசிக்காக ஸோ அதை உடச்சு அது தேவையில்லை அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான மைண்ட் செட் இருக்க ஒரு வில் ஒரு வில் பவர் இருந்துச்சுன்னா எங்கே கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா அவங்கள வந்து ரோண்ட்ரப்பினா மாற்ற வரைக்கும் இருக்கிற எல்லா செலவுமே வந்து பேங்க் அப்போ எடுத்து பண்ண கொடுக்க போகிறாங்க ஸோ இதுதான் எங்களோட ஃபின்டெக் ஃபவுண்ட்ரியோட கான்செப்ட் வந்து அதோட அப்ளிகேஷன் வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க யாருக்கும் வேணாலும் அதை அப்ளை பண்ணிக்கலாம் ஸோ இதை அப்ளை பண்ணுறதுலருந்து செலக்ட் பண்ணுற டென் பெர்சன்ட்ஸை வந்து நாங்கள் வந்து செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்குன்னு நட